பேராவூரணியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பேரூராட்சி திருமண மண்டபத்தில் 1 முதல் 9வது வார்டு வரையிலான பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ungaludan Stalin முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு பேரூராட்சி பெருந்தலைவர் சாந்திசேகர் தலைமை வகித்தார். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் ந. அசோக்குமார் குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் சுபசேகர், பேராவூரணி தெற்கு ஒன்றிய செயலாளர் க. அன்பழகன், நகர செயலாளர் என். எஸ். சேகர், திமுக பொதுக்குழு உறுப்பினர் அ. அப்துல் மஜீத், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜஹான், இலக்கிய அணி அமைப்பாளர் ஆனந்தராஜ், வர்த்தக சங்க செயலாளர் அப்துல் ரஹ்மான், பொருளாளர் மணிகண்டன், பேரூராட்சி துணைத் தலைவர் கீரே பழனிவேல், பேரூராட்சி கவுன்சிலர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரூராட்சி செயல் அலுவலர் இரா ராஜா வரவேற்றார். நிறைவாக துப்புரவு ஆய்வாளர் செந்தில் குமரகுரு நன்றி கூறினார். இம்முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு 385 விண்ணப்பங்களும், குடும்ப அட்டை பட்டா மாறுதல், வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய 407 மனுக்கள் என மொத்தம் 792 மனுக்களை பொதுமக்கள் அரசு அலுவலர்களிடம் வழங்கினர். மேலும் பேரூராட்சி செயல் அலுவலர் ஏற்பாட்டில் ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் 44 பேரை நலவாரியத்தில் இணைக்க விண்ணப்பிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.